மங்களம் பொங்கிடும் மாதமாம் ரம.
இந்த தூய்மைன்னு வரும்பொழுது இன்னொரு சட்டமும் இருக்குது. இது ஆண்கள் பெண்கள் இரு சாராருக்கும் உள்ள சட்டம். என்னன்னு கேட்டால், குளிப்பு கடமையாகி போச்சு. கணவன் மனைவி குளிப்பு கடமையாக போச்சு. சகுர் நேரம் வந்துடுச்சு, குளிக்கலை, குளிக்க நேரம் இருக்குது, குளிக்கலை, அல்லது குளிக்கிறது நேரம் இல்லை, அதனால் குளிக்கலை, இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. குளிக்காமலேயே இவங்க நோன்பு வைக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வருங்க. தாராளமாக நோன்பு வைக்கலாம். இவங்க குளிக்கலை, சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டாங்க, நீயத்தெல்லாம் வச்சுட்டாங்க, அல்லாஹுக்கு மட்டும் பாங்குன்னு சொல்லிட்டாங்க. இந்த நோன்பு கூடுமா? கூடும். இல்லை ஒன்றும் குளிக்கலையே, இப்போ அவங்க பாங்கு சொன்னதுக்கு பிறகு கூட இவங்க குளிச்சுக்கிறலாம். ஏன்னு கேட்டால், இது ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நமக்கு சொல்லி காட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குளிப்பு கடமையாக இருந்தது. ஆனால் ஃபஜ்ர் நேரம் வரைக்கும் அவர்கள் குளிக்காமல் இருந்தார்கள். அதற்கு பிறகுதான் குளித்தார்கள். இது புகாரில் பதிவு செய்யப்பட்டது. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செய்யணும்? இந்த உம்மத்துக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கறதுக்காகங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா காலங்கள்லையும் குளிச்சுட்டு தஹஜ்ஜுத் தொழுவாங்க, சுபு தொழுவாங்க. ஏன் ஒரு ரமலானில் இப்படி செஞ்சு காமிக்கிறாங்க? இந்த உம்மத்துக்கு சட்டத்தை சொல்லிக் கொடுக்க அப்படி செஞ்சாங்கங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஒரு நாள் குளி பாங்கு சொல்கிற வரைக்கும் குளிக்காமல் இருந்ததுனால தான் நமக்கு சட்டம் கிடைச்சிருக்கு. சரி, குளிக்காவிட்டாலும் நோன்பு வைக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் சுபு தொழுவணும். இப்போ என்ன செய்யணும்? அப்போ குளிச்சு தான் ஆகணும். நோன்புக்கு தான் குளிக்காவிட்டாலும் நோன்பு வைக்கலாம்னு சொன்னது. இப்போ நீங்கள் சுபு தொழ போகிறீங்க, அப்போ குளிச்சுப்புட்டு நீங்கள் தொழுதுக்கிற வேண்டியது தான். அதே போல் உடனடியாக குளிக்க வேண்டும் என்ற சட்டம் இல்லாவிட்டாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மூன்று வீடுகளில் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வருகை தர மாட்டாங்க. மூணு வீடு. ஒன்று என்ன? உருவங்கள் உள்ள வீடு. ரெண்டாவது என்ன? நாய்கள் உள்ள வீடு. மூணாவது என்ன? ஜுனுபாலி இருக்கிற வீடு. ஜுனுபாலில் குளிப்பு கடமையானவங்க குளிக்காமலேயே இருக்கிறது, அந்த வீட்டுக்கு ரஹமத்து வராதுன்ட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் எவ்வளவு சீக்கிரம் குளிச்சணுமோ அதான் நல்லது. ஆண்கள் பெண்கள் இரு சாராருக்கும் அதுதான் நல்லது என்பதையும் நாம் அறிந்து கொள்வோம்.